வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். உப்பின் விலையை குறைத்து அதிகபட்ச சில்லறை விலைக்கு விற்பனை செய்ய தீர்மானம். போராடினால் தான் நீதி கிடைக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள். ஆசிரியரால் தாக்கப்பட்ட உயர்தர வகுப்பு மாணவன் விசாரணைகள் தீவிரம். அமெரிக்காவுடனான அணுசக்தி ஒப்பந்தம் புறந்தள்ளும் ஈரான். இனி விரிவான செய்திகள். சந்தையில் உப்பின் விலையை குறைத்து அதிகபட்ச சில்லறை விலையில் உப்பை விற்பனை செய்ய தீர்மானித்துள்ளதாக இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையுடன் எட்டப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சமீபத்தில் இறக்குமதி கட்டுப்பாடுகளை அரசாங்கம் தளர்த்தியதால் போதுமான அளவு உப்பு கையிருப்பில் உள்ளது என்றும் இறக்குமதி செய்யப்பட்ட உப்பை உடனடியாக விற்பனை செய்ய நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி கல் உப்பு ஒரு கிலோ கிராம் நூற்றி எண்பது ரூபாவிற்கும், தூளுப்பு ஒரு கிலோ கிராம் இருநூற்றி நாற்பது ரூபாவிற்கும், தூளுப்பு நானூறு கிராம் நூற்றி இருபது ரூபாவிற்கும் என்ற அடிப்படையில் விற்பனை செய்யப்பட உள்ளது. குறித்த விலையில் பொதி செய்யப்பட்ட உப்பை நாடு முழுவதும் விநியோகிக்க பல நாட்கள் எடுக்கலாம் எனவும், அதன் பிறகு நுகர்வோர் நாடு முழுவதும் மேற்படி விலையில் பொதி செய்யப்பட்ட உப்பை வாங்க வாய்ப்பு கிடைக்கும் எனவும் இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்தால் மட்டுமே தங்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும் என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்துள்ளனர். நீதிக்கான நீண்ட காத்திருப்பு எனும் கருப்பொருள்களில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் கண்ணீர் கதை ஆவணப்பட்டம் திரையிடலும் கருத்து பகிர்வும் நேற்று காலை மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றன. இதில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுக்கான சங்கத்தின் இணைப்பாளர் மெனுவல் உதயசந்திரா இதனை தெரிவித்துள்ளார். கினிகத்தேனை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் உயர்தர வகுப்பு மாணவர் ஒருவர் ஆசிரியரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் காவல்துறை விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. தாக்கப்பட்டதில் காயமடைந்ததாக கூறப்படும் குறித்த மாணவன் நாவலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கண்டி போதனா வைத்தியசாலையில் மாற்றப்பட்டுள்ளார். வகுப்பில் கற்பித்தல் நடவடிக்கை இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது குறித்த ஆசிரியர் தம்மை தாக்கியதாக பாதிக்கப்பட்ட மாணவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கினிகத்தேனை காவல் நிலையத்திற்கு தாம் முறைப்பாடு அளித்துவிட்டு சிகிச்சைக்காக செல்வதற்கு முற்பட்ட போதும் தமது பாடசாலையை சேர்ந்த மூன்று ஆசிரியர்கள் முச்சக்கர வண்டியில் காவல் நிலையத்திற்கு அருகில் வந்து தம்மை பலவந்தமாக பாடசாலைக்கு ஏற்றி சென்று முறைப்பாட்டை மீளப்பெற அழுத்தம் கொடுக்க முயன்றதாக குறித்த மாணவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே தாக்குதல் நடந்ததாக கூறி சமூக ஊடகங்களில் தவறான அறிக்கையை வெளியிட்டதாக குறித்த மாணவனுக்கு எதிராகவும் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக கினிகத்தேனை காவல்துறையினர் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா என்பது தொடர்பில் தெஹ்ரான் இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பிலான பேச்சுவார்த்தை குறித்து ஈரான் வெளியுறவு அமைச்சர் ஆராய்ந்து வருவதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு நேர்மாறாக, அதாவது ஈரானும் அமெரிக்காவும் அடுத்த வாரம் சந்தித்து அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு இணங்குவார்கள் என நேற்று குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் தற்போது அமெரிக்காவுடனான ராஜதந்திரம் தமது நலனுக்காக உகந்ததா என்பதை தெஹ்ரான் மதிப்பிட்டு வருவதாக ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் புதுப்பிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு தற்போது வரை எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என்றும் அரக்சி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.